ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கூழ், கேழ்வரகு கூழ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன திடீர்னு கேழ்வரகு பண்ணுறோம் அப்படின்னாக்கா, வீட்டுக்காரர் அந்த மாவை வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருக்கியே, அது என்ன தான் பண்ண போகிற, கூழ் தான் காய்ச்சினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி ஓகே போ, இன்றைக்கி நைட்டு கூழ் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூழ் காய்ச்ச ஆரம்பித்தாச்சுங்க. நான் மண் சட்டியில் இன்றைக்கி கூழ் காய்ச்சுறேன். பாத்திரத்தில் வந்து தேவையான அளவு தண்ணி எடுத்துட்டு, கேவுரு மாவு கடையில் தான் வாங்கினேன். கடையில் வாங்கினதை வந்து கரைச்சி விட்டுட்டு உப்பு போட்டு நல்லா கிளறி, அதாவது கெட்டியாக இல்லாமல் நல்லா கிளறி எடுத்துக்கணும். நல்லா கலக்கினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னாக்கா அடி பிடிச்சிக்கும் அப்படின்னா கெட்டி கெட்டியாக போயிடும் அடி பிடிச்சிக்கிச்சின்னா. அதனால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். மாவு வேகிற வரைக்கும் நம்ம அதை கிளறி கிளறி மாற்றி மாற்றி கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா கெட்டி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிச்சிரும், அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். கேழ்வரகு கூழ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சில பேருக்கு களி பிடிக்கும். நான் களி சாப்பிட்டதில்ல. நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் வரலை. கேழ்வரகு களி எனக்கு கூழ் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் களி செய்ய சொன்னாலும் களி செய்ய மாட்டேன், கூழ் தான் செய்வேன். கூழ் வந்துட்டு காய்ச்சி நைட்டுக்கு வச்சுட்டு காலையில் தான் கரைச்சி குடிக்கணும். இப்போ உடனே கரைச்சி குடிக்க முடியாது. அந்த கெட்டி பதத்துக்கு வந்துச்சா இன்னும் கொஞ்சம் கெட்டி பதம் வரணும். மாவு நல்லா வெந்து வரணும், பச்சையாகவும் இருந்துடக்கூடாது. காலையில் தான் நம்ம வந்து இது அப்படியே மூடி வச்சுட்டு காலையில் நம்ம எந்திரிச்சு, காலையில் எந்திரிச்சு நம்ம கரைச்சி மோர், வெங்காயம், தண்ணி, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி அதுக்கு தேவையான சைடிஷ்லாம் வச்சு நம்ம சாப்பிடணும். நான் கூழுக்கு இன்றைக்கி என்ன சைடிஷ் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னாக்கா, கலர் வத்தல், மோர் மிளகாய், கொத்தரங்காய் வத்தல், கருவாடு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது வந்துட்டு நல்ல காம்போ கூழுக்கு. கொத்தரங்காய் வத்தலும் கருவாடும் எனக்கு பிடிக்கும் கூழுக்கு சாப்பிட்றதுக்கு. கொத்தரங்காய் வத்தல் வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து கூழுக்கு சாப்பிடும்போது அது நல்லா வேறு லெவலில் இருக்கும். இந்த வெங்காயம் கடிக்கிறது இந்த இதில், அப்புறம் அதை கொத்தரங்காய் வத்தலை கடிச்சிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் கூழ் பிடிக்கும், யாருக்கெல்லாம் களி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கரைச்சி எடுத்துட்டாங்க பாருங்கள். பார்க்கும்போதே வாயில் எச்சி வருதுங்க. அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி குடிக்க வேண்டியதா. தொட்டுக்கையை பாருங்கள் என்னென்ன பண்ணி வச்சுருக்கேன்ட்டு. கொத்தரங்காய் வத்தல், கலர் வத்தல், மோர் மிளகா, பக்கத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச கருவாடுங்க. Thanks for வாட்சிங். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.